தேசிய காங்கிரசுடைய தலைவர் அத்தாவுல்லா சார் அவருடைய, நான் அவருடைய கட்சி சார்ந்தவன் அல்ல. இருந்தாலும் அவருடைய கொள்கைகள், அவர் சார்ந்த விடயங்கள், நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலே செல்கின்ற போது அங்கு இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் அவருடைய செயற்பாடுகள் பற்றி பேசுவார்கள். மிக அண்மையில் வந்த போது சில கட்சிகள் சில ஒப்பந்தங்களை செய்தது. அப்போது இந்த தேசிய காங்கிரசுடைய தலைவர் அத்தாவுல்லா அவர்கள் இந்த நாட்டிலே இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், இனவாதத்தை இந்த நாட்டிலே அகற்ற வேண்டும், இந்த நாட்டிலே ஒரு நல்ல அரசியல் அமைப்பை நீங்கள் மூவினங்களும் வாழக்கூடிய வகையில் நீங்கள் திறம்பட செய்ய வேண்டும். அதே போன்று பௌத்தத்தை மட்டும் நீங்கள் உங்களுடைய தேசிய கொள்கை விளக்கத்திலே நீங்கள் அளிக்கக்கூடாது. இவ்வாறு அவர்கள் அவ்வாறு உறுதியாக அவர்கள் இன்று உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்ரீலங்கா பொது பெரமுனவுடைய விளக்க இதுகள் கூட சதிச்சிலிருக்கிற பௌத்த சமயம் பற்றி அவர்கள் குறிப்பிடவில்லை ஒன்றும் என்று அவர் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். எங்களுடைய இனங்களுக்கான நல்லுறவை கட்டியெழுப்ப வேண்டும், இனங்கள் மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த நாட்டில் நல்ல ஒரு அரசியலமைப்பை மூன்று இனங்களும் சேர்ந்து வாழக்கூடிய அரசியலமைப்பை கட்டியெழுப்ப வேண்டும், வடகிழக்கிலே வாழ்கின்ற சிறுபான்மை சமூகம் சம்பந்தமான விடயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும், நாட்டை பிளவுபடுத்தக்கூடாது, நாட்டுடைய இறையாண்மை நீங்கள் மதிக்கப்பட வேண்டும். அதே போன்று அவருடைய மக்கள் சார்ந்த விடயங்களை முன்வைத்திருக்கின்றார். அதை அவர் கூறிவிட்டு சொன்னார், இப்படி ஒரு முஸ்லிம் தலைவர் எங்களுடைய இவர் கூறுகின்ற கருத்தை நான் மிகவும் சந்தோஷம் அடைகின்ற அந்த சபையிலே சொன்னார். தன்னுடைய சுயநலம் இல்லாமல், தன்னுடைய கட்சி நலன் இல்லாமல், தன்னுடைய நாட்டு நலனை முன்னிறுத்தி தன்னுடைய மக்களுடைய நாட்டு மக்களுடைய நலன் கருதி செய்கின்ற செய்தி சார்ந்த அந்த ஒப்பந்தத்தை இட்டு நான் மிகவும் சந்தோஷமடைகின்றேன். அவருடைய அரசியல் அனுபவத்தை வைத்துக் கொண்டு நாங்களும் எதிர்காலத்தில் இந்த இவ்வாறான அரசியலை மேற்கொள்ள வேண்டும் என்று அவரை புகழ்ந்து பாராட்டிய போது நான் மிகவும் சந்தோஷமடைந்தேன். இதைத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். எங்களுடைய முஸ்லிம் தலைமைகள் நாங்கள் தவறு நடக்கின்ற போது தவறை தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டும். அவர் களவெடுத்து விட்டால் அவர் பிழை. ஆகவே எதிர்காலத்தில் இந்த முஸ்லிம் கட்சிகள் சமூக நலன் சார்ந்த விடயங்கள் மாத்திரமல்லாமல் நாட்டின் நலன் கருதி எங்களுடைய இனம் சம்பந்தமான விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது எனது முக்கிய எதிர்பார்ப்பு. அந்த வகையிலே தேசிய காங்கிரஸ் உடைய கட்சியினுடைய தலைமை அந்த மதிப்பை தேசிய அரசாங்கத்தில் இருக்கின்ற நல்ல அரசியல் தலைவர்களிடம் பெற்றிருக்கின்றது. தேர்தல் காலங்களில் காசு பெற்றுக் கொள்வதில்லை. மிக நேற்று முந்தா நாள் நடைபெற்ற தேர்தல் அந்த இதுல கூட கட்சி செலவுக்கு நிதி கையளிக்கப்படுகின்ற போது அமைச்சர் அத்தாவுல்லா எழுந்து சென்று விட்டார். ஒரு 5% கூட பெற்றுக் கொள்ளவில்லை அவர். அவரை தேடுகின்றார்கள். அப்போது அமரவீர சொல்கின்றார், அவர் தேர்தலுக்காக காசு பெற்றுக் கொள்வார் ஒருவரும் இல்லை என்று. ஆகவே நான் மிகவும் சந்தோஷம். அந்த வகையிலே அவருடைய நல்ல கொள்கைகள் இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் உண்மையிலேயே ஒரு மறைந்த தலைவர் எம்.எச்.எம். அஷ்ரஃபுடைய அந்த பாணியிலான சமூகம் சார்ந்த விடயங்களை குரல் கொடுக்கின்ற விடயங்கள் மிகவும் அவசரப்படாமல் நிதானப்படாமல் நாட்டை முன்னிறுத்தி எங்களுடைய சமூகம் சார்ந்த விடயங்களை கவனம் செலுத்தும் விடயங்களுக்காக நான் அவரோட கைகோர்த்து செல்கிறேன். ஆகவே நான் அவருக்காக நான் தேசிய காங்கிரஸ் அல்ல.